siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே விஜயா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட, ரோஹிணி நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இந்த வீட்டோட முதல் வாரிசை நீ தான் பெத்தெடுக்கணும். இந்த மீனாவும் முத்துவும் நல்லா சம்பாதிச்சு மாடியில் வீடை கட்டிட்டாங்கன்னா சீக்கிரமாக அவங்க குழந்தைய பெற்றுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட முதல் மருமகளும் நீ தான், பணக்கார மருமகளும் நீ தான், உன்னோட வாரிசு தான் நான் தூக்கி கொஞ்சணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நீ இந்த வீட்டோட வாரிசை பெற்று கொடுத்துட்டேன்னா எங்கள் அத்தை சொன்ன மாதிரியே அவங்களோட சொத்தும் நமக்கே கிடைக்கும். அதனால இன்னும் பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும்னு ஆசையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சம்பாதிக்கிற வரைக்கும் போதும். ரெண்டு பேரும் ஓரளவுக்கு பெரிய ஓனராகவே இருக்கீங்க. நீ பார்லருக்கு ஓனராக இருக்க, இங்கே மனோஜ் நடானா அவனுக்கு கிடைச்ச அந்த கடையில் ஓனராக இருக்கான். இதோட நிப்பாட்டிக்கிட்டு நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. இந்த பூக்காரி உங்களுக்கு முன்னாடி குழந்தைய பெத்தெடுத்துட்டா அப்புறம் எங்கள் அத்தையோட சொத்து எல்லாமே அவளுக்கு போயிடும். அதனால நான் சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. விஜயா சொன்னதை கேட்ட ரோஹிணி, என்ன இது, அத்தை எப்போ பார்த்தாலும் ஒன்று பணத்தை கேட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, உன் அப்பா கிட்ட பணத்தை வாங்கு, உன் மாமா கிட்ட பணத்தை வாங்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீட்டோட முதல் வாரிசை நீ தான் பெற்று கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என் கையிலையா இருக்குது, எப்போ நடக்கணுமோ அப்போ தானே கிடைக்கும். சொத்துக்காக ஆசைப்பட்டு நான் உடனே எப்படி குழந்தைய பெற்றுக்க முடியும்? எனக்கும் ஆசையாக தான் இருக்குது சீக்கிரமாக குழந்தைய பெற்றுக்கணும்னு, அதுக்காக தான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டுருக்கேன். நான் என்ன தான் செய்ய முடியும்? இது எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி. இங்கே மீனா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. என் தங்கச்சி சீதா சொன்னது எல்லாமே உண்மையாக இருக்குமா? ஒருவேளை ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்கா? அந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டாங்களா? ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்காக தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு அவங்க சொன்னது எல்லாமே உண்மையாக இருந்ததுன்னா அவ்வளவுதான், வீட்டில் உள்ளவங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாயிருமே. இந்த விஷயத்த எப்படி நான் ரோஹிணி கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் தயங்கி தயங்கி இருக்காங்க மீனா. சவாரி முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வந்த முத்து மீனா எதை பத்தியோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே கேட்க ஆரம்பிக்கிறாரு. என்ன மீனா ஆச்சு, காலையிலேருந்து குழப்பமாவே இருக்கே, அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற எதையும் காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிற, எதை பற்றி தான் யோசிக்கிறேன்னு ஒன்றும் புரியலையே. ஆமாம் என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்க, இல்லைங்க ஒரே குழந்தை விஷயத்தை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதான் நம்ம ஏற்கனவே முடிவெடுத்துட்டோமே, மாடியில் வீடு கட்டினதுக்கு அப்புறமாவும் ரூம் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமாவும் தான் குழந்தைய பற்றி யோசிக்கணும்னு அம்மா சொல்கிறதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்காத. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் தானே மூத்தவன், முதல்ல அவனுக்கு குழந்தை பிறக்கட்டும், அப்புறமா நம்ம வீடெல்லாம் கட்டிட்டு ரூமெல்லாம் நல்லபடியாக கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா குழந்தைய பற்றி யோசிக்கலாம். எனக்கும் அந்த குழந்தைய தொட்டு தூக்குனதுலேருந்தே சீக்கிரமாக நமக்குன்னு ஒரு குழந்தை வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு மீனா அப்படின்னு முத்துவும் தான் மனசில் இருக்க எல்லாத்தையும் மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்க. ஆனால் மீனா எதை பற்றியுமே யோசிக்காம, உண்மையாகவே ரோஹிணிக்கு முதல் குழந்தை இருக்கா, இப்போ இவங்க செக்கப்புக்கு போகிறது ரெண்டாவது குழந்தைக்கு தானா, ரோஹிணியை பற்றின உண்மையை எப்படி தான் கண்டுபிடிக்கிறதுன்னு புரியலையே அப்படின்னு அதை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க உடனே முத்து, போதும் போதும், ஆரம்பிச்சிட்டியா? எதையோ பற்றி யோசிக்கிற. நான் ரொம்ப டயர்டாக வந்திருக்கேன், முதல்ல சாப்பாடெல்லாம் எடுத்து வை மீனா, அப்புறமா நீ யோசிக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நீ குழம்பி போயிருக்கேன்னு நல்லாவே தெரியுது, ஆனால் எனக்கு பசி எடுக்குது, சாப்பாடெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இங்கே ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி வாழ்ந்த இடத்துக்கு அவங்களோட முதல் கணவர் போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியோட உண்மையான பேர் கல்யாணின்னு சொல்லி அங்கே அவங்கள பற்றியும் அவங்களுக்கு பிறந்த குழந்தைய பற்றியும் ஒவ்வொரு வீடாக போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த கல்யாணி என்னவோ குழந்தை பிறந்த உடனே எங்கேயோ போயிட்டா. இப்போ அவ வேண்டான்னு சொன்னாலும் என்னால் என் குழந்தைய பிரிஞ்சு தனியாக வாழ முடியாது. எனக்கு என் குழந்தையும் வேணும், அந்த கல்யாணியும் வேணும், நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு இங்கே ரோஹிணியவும் கிருஷையும் தேடி இங்கே ரோஹிணியோட முதல் கணவர் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. எங்கேயுமே அவரால் ரோஹிணியை கண்டுபிடிக்க முடியல. எனக்கு பிறந்த பையனாவது எனக்கு உறுதுணையாக இருந்தாதான் கடைசி காலத்தில் எனக்கு அவன் துணையாக இருக்க முடியும். இந்த ரோஹிணி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட சொத்து பத்து இல்லைன்னு என்னை பிரிஞ்சு போயிட்டா. என் மனசையும் புரிஞ்சுக்கல. ஆனால் என்னோட குழந்தையாவது எனக்கு வந்தாகணும், கிடைச்சாகணும், எப்படியாவது தேடி என் குழந்தைய நானே வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கல்யாணம் முடிச்ச ரோஹிணியை தேடி இங்கே வந்துட்டு இருக்காரு. ரோஹிணி எங்கேயும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்க அங்கே போகிற வரவங்க கிட்டலாம் ஃபோட்டோவை காமிச்சு கேட்க உடனே அங்கே உள்ள ஒருத்தர், அட இந்த பொண்ணாப்பா, அவள் சென்னையில் இருக்கா, இப்போ அங்கேயே செட்டில் ஆயிட்டா போல, அவளுக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு ரோஹிணியோட முதல் கணவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ என் பையனோட நிலமை, என் குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, என் குழந்தைய அவ கூட தான் வச்சிருக்காளா, அவளை ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் எப்படியாவது சென்னைக்கு போகணும், அவளை தேடி கண்டுபிடிக்கணும், அவகிட்ட இருக்க என் பையனை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. சென்னைக்கு வந்த இங்கே ரோஹிணியோட முதல் கணவரும் எங்கே போய் தேடுவேன், எப்படி அவளை கண்டுபிடிப்பேன், எங்கே இந்த ஊரும் பெருசாக இருக்குது, நான் எப்படி அவளை கண்டுபிடிச்சி என் பையனை நான் வாங்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு ஓரமாக நின்றுட்டு இருக்க அந்த பக்கமாக போன முத்துவும் ஏதோ சவாரிக்கு தான் நின்றுட்டு இருக்காரு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஆமாம் சார், எங்கே போகணும் நீங்கள் சொன்னீங்கன்னா நானே கூட்டிகிட்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு அந்த ஆளும், நான் எங்கே போக போகிறேன் என்ன பண்ண போகிறேன்னு ஒன்றுமே தெரியல, என் பையனையும் என் பொண்டாட்டியவும் தேடி தான் இந்த ஊருக்கு வந்தேன், ஆனால் அவள் என்னை விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாளாம், இந்த விஷயம் தெரிஞ்சு என் பையனையாவது கூட்டிகிட்டு போகலாமேன்னு வந்தேன் தம்பி, ஆனால் அவங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியல, அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இங்கே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு முத்து முன்னாடி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. உடனே முத்துவும், என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா? உங்களை விட்டுட்டு உங்கள் பொண்டாட்டி வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? உங்கள் பையனை பார்க்கணுன்னு உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கா? ஆமாம், இது பெரிய ஊரில் எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க? அவங்களோட அட்ரஸ் இல்லை ஃபோட்டோ ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தாவே கஷ்டம் சார் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு, பேசாமல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றீங்களா சார் அப்படின்னு கேட்க அதுக்கு ரோஹிணியோட முதல் கணவரும் முத்துக்கிட்ட, தம்பி இந்த ஊரில் பெருசாக எனக்கு யாருமே தெரியாது, ஏதோ ஒரு வேகத்தில் என் பொண்டாட்டி என் பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வந்துட்டேனே தவிர்த்து இங்கே யாருமே தெரியாதுப்பா, எனக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் விருப்பமே இல்லை, என் ஊரில் போய் அங்கே இங்கேன்னு கேட்டேன், தேடி அலைஞ்சேன், என் பொண்டாட்டியவும் பார்க்க முடியல, என் பையனையும் பார்க்க முடியல, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி சென்னையில் இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அவ என் கூட வாழ விருப்பப்படலனாலும் என் பையனையாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான்ப்பா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்க உடனே முத்து, ஆமாம் சார், ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் காமிங்களேன், ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை செய்ய முடியுமான்னு பார்க்குறேன். அதான் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, ஃபோட்டோ ஏதாவது இருக்கா சார் அப்படின்னு சொல்ல இவர் உடனே இருக்கு தம்பி இருக்கு, நான் வச்சுருக்கேன், எங்கள் கல்யாண ஃபோட்டோ, நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்த ஃபோட்டோன்னு எல்லாமே இருக்குது. என் குழந்தைய தான் என்னால் பார்க்க முடியல, ஏன்னா என் குழந்தை சின்ன வயசுல இருக்கும்போதே அவள் அப்படியே விட்டுட்டு போயிட்டா. ஏன்னா அவ எதிர்பார்த்த பணமோ சொத்தோ என்கிட்ட இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக கல்யாணமாகி இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டு இன்னொரு கல்யாணமும் பண்ணிட்டாப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேக்ல இருக்க எல்லா ஃபோட்டோஸையும் ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்துவும், ஆமாம் சார் அந்த ஃபோட்டோவை காமிங்க, எனக்கு எதுவும் தெரியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் கையில இருந்து ஃபோட்டோவை வாங்க ரோஹிணியும் இவரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை பார்த்து முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே முத்து ரொம்ப கோவமா, ஏன் சார் இந்த பொண்ணையா கல்யாணம் பண்ணியிருந்தீங்க? ஆமாம், இவங்களா உங்களை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இவ பேர் கல்யாணி, என் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா, எங்களுக்கு கல்யாணமாகி ஒரு 5-6 வருஷம் இருக்கும். என் பையனுக்கு இப்போ குறைஞ்சது 5 வயசாவது இருக்கும். அவனை பார்க்கணும், அவனை நான் மறுபடியும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் இவ தான் என்னை விட்டுட்டு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்ல இங்கே முத்து உடனே, இவங்க பேர் என்னென்னு சொன்னீங்க, கல்யாணியா? இவங்க பேர் அப்போ ரோஹிணி இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு ரோஹிணியோட முதல் கணவரும் இல்லப்பா இவ பேர் கல்யாணி தான் அப்படின்னு சொல்ல உடனே முத்து யோசிக்கிறாரு, நம்ம வீட்டில் இருக்க பார்லர் அம்மா மாதிரியே இருக்கே, மனோஜோட பொண்டாட்டி பேர் என்னவோ ரோஹிணி தானே, இவர் என்னவோ கல்யாணின்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்ப ரோஹிணி வேற இவங்க வேறயா, ஒண்ணுமே புரியலையே, இல்ல இந்த போட்டோல இருக்கிறது ரோஹிணி தானா? இவரை ஒரு வேளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ரோஹிணியோட ரியாக்ஷனை பார்த்தே நம்ம கண்டுபிடிக்கலாமோ, இல்லை இவரும் ரோஹிணியை பார்த்து அவங்களோட ஒய்ஃபா இல்லையான்னு உண்மையை சொல்லிடுவார்ல, பேசாம நம்ம வீட்டுக்கே இவரை கூட்டிட்டு போவோம், இவருக்கும் இங்கே யாரையும் தெரியாது, ஏதோ நாம உதவி செஞ்சதா இருக்கட்டுமே, ஏதோ இந்த உண்மையை ரோஹிணி மறைக்கிறான்னு அப்பத்துல இருந்தே அவ மேல எனக்கு சந்தேகமாக தான் இருந்தது, இவரை கூட்டிட்டு போனாதான் உண்மையான ரோஹிணியோட சுயரூபம் என்னன்னாவது தெரிய வரும், ஒருவேளை உண்மையாவே அந்த ரோஹிணி எந்த தப்பும் பண்ணலைன்னா இவருக்கு கொஞ்சம் சாப்பாடாவது கொடுத்து அப்புறமா அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனசோட ரோஹிணியோட முதல் கணவரை தன்னுடைய கார்ல ஏற சொல்றாரு. அதுக்கு அவரும், வேண்டாம் தம்பி, நானே அங்கே இங்கேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறேன், இவ்வளோ தூரம் எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னதே உங்களுக்கு ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு முத்துவும், சார் நீங்கள் ஏதோ இங்கே எங்கள் ஊருக்கு வந்துட்டீங்க, இங்கே யாரையும் தெரியாதுன்னு சொல்கிறீங்க, என்னால் உதவி செய்யலான்னு பார்க்குறேன், ஏதோ முடிஞ்ச அளவு உங்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்கிறேன், நீங்கள் முதல்ல வாங்க சார், எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடுங்க, அப்புறமா இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்கள நானே உங்களுக்கு கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அவரை காரில் ஏற்றிக்கிட்டு சவாரிக்கெலாம் போக வேண்டாம், முதல்ல வீட்டுக்கு போவோம், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது உண்மையாகவே ரோஹிணியா இல்லை அவர் சொன்ன மாதிரியே அது வேற யாரோ தானா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பி போறாரு முத்து. சவாரிக்கு போன முத்து உடனே வீட்டுக்கு திரும்பி வந்ததை பார்த்த மீனா, என்னங்க இப்பதானே சவாரிக்கு போறேன்னு கிளம்பி போனீங்க, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஏன் ஏதாவது விட்டுட்டு போயிட்டீங்களா, ஃபோன் எதையும் விட்டுட்டு போயிட்டீங்களாங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்கேன், நம்ம வீட்டில் தான் அவர் சாப்பிட போறாரு, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா அங்கேருந்து வந்துடுறாங்க. என்ன முத்து இதெல்லாம், போற வர எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவியா, உனக்கு தெரிஞ்சவங்கன்னா வெளியிலேயே சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டியதானே, அது என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர பழக்கம்? வீட்டில் உன் அண்ணனும் தம்பியும் நல்லா படிச்சிருக்காங்க, ஆனால் தொழில் ரீதியாக கூட யாரையும் வீட்டுக்குன்னு கூட்டிட்டு வந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் உதவி செய்கிறேன்ற ஒரே ஒரு நோக்கத்தில் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா இது என்ன சத்திரமா சாப்பாடு போட்டு அவங்கள தங்க வைக்கிறதுக்கு? முதல்ல அந்த ஆளை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, வெளியில் அனுப்பு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ரூம்ல இருந்து வெளியில வந்த மனோஜ், ஆமாம்மா இவன் திருந்தவே மாட்டான், இவன் வாங்குற சம்பளத்துக்கு இதில் உதவி செய்கிறேன்னு யாரையாவது கூட்டிட்டு வந்துடுறாமா, இவனுக்கு வேற வேலையே இல்லை. டே முத்து, யார் என்னன்னே தெரியாம நீ ஏன்டா எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர, அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப என்னடானா அந்த கிருஷையும் கிருஷோட பாட்டியும் வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்ச, இப்ப இவர் யாரோ எவரோ என்ன ஏதுன்னே தெரியாம நீ பாட்டு கூட்டிட்டு வரியேடா அப்படின்னு சொல்லி இங்க மனோஜ் திட்ட ஆரம்பிக்க, முதல்ல நீயும் வெளியில போ, அவரையும் வெளியில அனுப்பு, சும்மா ஏற்கனவே உனக்கும் மீனாவுக்கும் தங்கவே இடம் இல்லாம ஹாலில் படுத்துக்கிறீங்க, இதுல வேற நீ தெரிஞ்ச எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நிப்பியா அப்படின்னு மனோஜ் திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனாவும், ஆமா யாருங்க இவங்க, இவர் எதுக்காக நீங்க இங்க கூப்பிட்டு வந்தீங்க, இவருக்கு அப்படி என்னதான் உதவி செய்ய போறீங்க, எல்லாரும் முன்னாடியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, மீனா முதல்ல சாப்பாடு எடுத்து வை, யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா முதல்ல உபசரிக்கணும், அப்புறமா என்ன ஏதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை, விஜயா கொஞ்சம் அமைதியாரு, முத்து என்ன செஞ்சாலும் சரியா தான் செய்வான், அதனால எல்லாரும் அமைதியா இருங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, மீனா அவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன் தங்கச்சி, ரொம்ப அருமையாக இருக்குது உங்கள் சமையல் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா, சரிப்பா முத்து நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல, இங்கே அண்ணாமலையும், ஆமாம் நீங்கள் யாருங்க, எதுக்காக இங்கே இந்த ஊருக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே முத்து அவர் சொன்ன எல்லா கதையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி அந்த ஃபோட்டோவை முத்து கையில் வாங்கி வச்சிருக்காரு. முத்து சொன்ன எல்லா விஷயத்தையும் கேட்ட விஜயா, டே முத்து நீ சொல்றதெல்லாமே உண்மைதானா? இவர் இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் பையனை கூடவா மறைச்சு வச்சிருப்பா? இவரை பார்க்கவே பாவமாக தான் இருக்கு, என்ன செய்யறது, பேசாம இவரும் அவளை மாதிரியே வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போனவளை பத்தி இவர் எதுக்கு யோசிக்கணும், இவர் எதுக்கு தேடணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து அந்த கல்யாணியை பத்தி இவர் யோசிக்கவும் இல்லை தேடவும் இல்லை, தன்னுடைய பையன் தான் கூட இருக்கணுன்றதுக்காக தான், பையனை எப்படியாவது கேட்டு வாங்கிட்டு போகணுன்றதுக்காக தான் இவர் அந்த கல்யாணியை தேடிட்டு இருக்காராம் அப்படின்னு சொல்ல, ரூம்ல இருந்து பார்லருக்கு கிளம்பி வெளியில வந்த ரோஹிணி அங்க உட்காந்துட்டு இருந்த தன்னுடைய முதல் கணவரை பாக்குறாங்க. ரோஹிணிக்கு ஒண்ணுமே புரியல, இது யாரு, நம்மளோட முதல் புருஷன் மாதிரில இருக்கு, ஆமா இங்க சென்னைக்கு இவர் வந்திருக்காரா, அதுவும் எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, இவர் எதுக்கு நம்ம வீடு தேடி வந்திருக்காரு, என்னை தேடி வந்திருப்பாரோ, கிறிஷோட பத்தின விஷயம் தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்காரோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதறி போயிடுறாங்க ரோகிணி. இவருக்குன்னு பணமும் இல்லை சொத்தும் இல்லை, இனி இவர் கூட வாழவே கூடாதுன்னு அந்த ஊர்ல இருந்து இங்க இவ்வளோ தூரம் தள்ளி வந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப என்ன தேடி இவர் வந்திருக்காரே, நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன்ற விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு ரொம்ப பதட்டத்துல நிக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் முத்து தான் கையில இருக்க போட்டோவை, அப்பா அந்த பொண்ணோட போட்டோ இருக்குப்பா, அவங்கள எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கமே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல இங்க ரொம்பவே பதற ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்க மீனா, ஆமாங்க கொஞ்சம் அந்த போட்டோவை காட்டுங்க, நான் அங்க இங்கேன்னு கோயிலுக்கெல்லாம் போறேன், அது மட்டும் இல்லாமல் பூ வியாபாரம் பண்ணலாம் போறேன்ல, எனக்கு அவங்கள தெரியுமான்னு நான் கொஞ்சம் பார்க்குறேனே அப்படின்னு சொல்ல உடனே மீனா அந்த போட்டோவை கையில வாங்கி பார்க்க பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம ரோஹிணியை தேடியா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இங்க விஜயா கிட்ட உடனே போட்டோவை காமிக்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இவர் கல்யாணின்னு இவ்வளோ நேரம் சொல்லி பேசிட்டு இருந்தது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க ரோஹிணியா அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை பார்த்து எல்லாருமே இங்கே என்னதான் நடக்குது, அப்போ இந்த ரோஹிணி பொய் சொல்லி நம்ம மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா, அப்போ இந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண விஜயா அந்த ஆள்கிட்ட உடனே, ஆமா இந்த பொண்ணு பேர் ரோஹிணியா அப்படின்னு கேட்க அதுக்கு அவரும் இல்லம்மா கல்யாணி அப்படின்னு சொல்றாரு. ரூம்ல வந்து வெளியில வந்த ரோஹிணி அதிர்ச்சியில நிக்கிறத அங்க பார்த்துட்டு ரோஹிணியோட முதல் கணவர், ஏய் கல்யாணி நீ இங்கதான் இருக்கியா, என்னை விட்டுட்டு என்னை ஏமாத்திட்டு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ரோஹிணியை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே மனோஜ் ரொம்ப கோவமா அந்த போட்டோவை ரோஹிணி கிட்ட கொண்டு போய், ஏய் ரோஹிணி, இவர் தான் உன்னுடைய முதல் கணவரா, இந்த போட்டோவில் இருக்கிறது நீதானா, அப்ப உன்னுடைய இன்னொரு பேர் கல்யாணியா அப்படின்னு சொல்லி கேட்க இங்க ரோஹிணி பதில் பேச முடியாம அழுதுகிட்டே நிற்க இங்க விஜயாவுக்கு நல்லாவே தெரியுது, இவ மட்டும் அந்த போட்டோவில் இல்லைன்னா இவ எதுக்கு இப்படி அழுகுறா, இவ உண்மையை சொல்லியிருப்பாளே இதை நான் இல்லைன்னு. ஆனா இவ பதட்டமா இருக்கா, ரொம்ப அழ ஆரம்பிக்கிறா, இந்த ஆளை பார்த்து பார்த்துல அழுகுறா. அப்ப ரோகிணியோட முதல் புருஷர் இவர் தான் போலயே, அதனாலதான் இவர் பதில் பேச முடியாம நிக்கிறா, போட்டோவை பார்த்த உடனே இப்படிலாம் அழுதுட்டு இருக்கா, இது தெரியாம என் பையனோட வாழ்க்கையை நானே கெடுக்கிற மாதிரி ரோஹிணியை பத்தின உண்மையை விசாரிக்காம நான் கல்யாணம் பண்ணி வச்சு இப்படி ஒரு வேலை பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. ரோஹிணியோட முதல் கணவர் அழுதுட்டு இருக்க ரோஹிணி கிட்ட போயிட்டு, நீ என் கூட வாழ வர இஷ்டப்படலைனாலும் பரவாயில்ல, என் பிள்ளையவாது என்கிட்ட கொடு, நானும் என் பிள்ளையும் சந்தோஷமா எங்கேயாவது போய் வாழ்றோம் அப்படின்னு சொல்ல இங்க ரோஹிணிக்கு நல்லாவே தெரியுது, இங்க வீட்டுக்கு வந்த என்னுடைய முதல் கணவரால எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு, எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான்ற விஷயத்தையும் இவர் கண்டிப்பா சொல்லிட்டாரு, முடிஞ்சது அவ்வளவுதான், இனி நான் இந்த வீட்டில் சந்தோஷமா வாழ போறதே இல்லை, நான் இப்படி வசமா மாட்டிக்கிட்டேனே, இப்படி ஒரு விஷயம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி. அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, பாத்தியா விஜயா, அப்பவே சொன்னேன், ஒழுங்கா விசாரிச்சதுக்கு அப்புறமா மனோஜ் இந்த ரோஹிணிக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு. இப்ப பாரு, கல்யாணமான ரோஹிணிக்கு ஏற்கனவே பையன் வேற இருக்கா. ரோஹிணியை தேடி முதல் புருஷன் வந்து நிக்கிறான். எவ்வளோ பெருமையா இருக்குல்ல. இப்படி நடக்க காரணமே நீ தான். விசாரிக்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அக்கம் பக்கத்துல தெரிஞ்சா எவ்வளோ அவமானமா இருக்கும் தெரியுமா? இப்ப பாரு என்ன நடக்க போதோ தெரியல. இதுக்கு காரணமே நீ தான் விஜயா. என்னவோ செய், உன் பையன் வாழ்க்கை கெட்டு போனதுக்கு நீ தான் முதல் காரணமா இருக்க அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே முத்து, அப்பா என்னப்பா நடக்குது? இந்த ரோஹிணி ஏதோ சின்ன சின்ன பொய் தான் சொல்லியிருக்கா. இங்கே பார்லரோட பேரை மாத்தினதை மட்டும்தான் மறைச்சான்னு பார்த்தா தன்னுடைய முதல் கணவரை பற்றின கதையவே மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காளேப்பா, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே மீனாவும் இப்படி நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது, இந்த விஷயத்தை நானும் யோசனை பண்ணிட்டு இருந்தேன் 2-3 நாளாக, இதை பற்றி தான் ரொம்ப குழப்பமாகவே இருந்தேன். ஆனால் அந்த பிரச்சனைக்கு எல்லாம் ரோஹிணியோட முதல் புருஷன் இங்கே வரப்போய் இது உண்மைதான் எனக்கும் தெரிய வந்துருச்சு. நான் அன்னைக்கு என் தங்கச்சியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்ப ரோஹிணி செக்கப்காக வந்திருந்தாங்க. அங்கே என்ன ஏதுன்னு விசாரிக்கலாமேன்னு அங்கே ரிசப்ஷனில் விசாரிச்சப்ப ரோஹிணி தன்னுடைய 2வது குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய ரெக்கார்டெல்லாம் பார்த்து தான் தெள்ள தெளிவாக சொன்னாங்க. நான் கூட இது உண்மையாக தான் இருக்குமா, அது எப்படி ரோஹிணிக்கு முதல் குழந்தை இல்லாமல் இருக்கும்போது ரெண்டாவது குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்கன்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். இந்த விஷயத்த வீட்டில் சொல்லவே பயந்து போயிருந்தேன். சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தானே தெரியுது ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான்னு. ஏன் ரோஹிணி இப்படி குழந்தை இருக்க விஷயத்த மறைச்சா உங்க ஆசைக்காகவும் பணக்கார வாழ்க்கைக்காகவும் இப்படி மனோஜை கல்யாணம் பண்ணுவீங்க, நீங்க எப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய படிச்சிருக்கீங்க, ஏதோ மலேசியாவில் உங்க அப்பா இருக்காருன்னு எவ்வளோ போய் சொல்லியிருக்கீங்க. அப்ப விஜயாத்தை நினைக்கிற மாதிரி நீங்க பணக்கார பொண்ணும் கிடையாது, உங்க அப்பா மலேசியாலையும் கிடையாது, பக்கத்து ஊர்ல தான் இருந்திருக்கீங்க. பக்கத்து ஊர்ல இவரை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையவும் பெத்தெடுத்திருக்கீங்க. நான் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு மனோஜோட வாழ்க்கையவும் கெடுக்கிற மாதிரி இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிருக்கீங்களே, உங்களை போய் அத்தை நம்பி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு இத்தனை நாள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க, இப்பயாவது உங்க லட்சணம் தெரிஞ்சதே அப்படின்னு சொல்லி மீனா அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, இங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க விஜயாவுக்கு தாங்கவே முடியல. இந்த பூக்காரி மீனாவை தான் எப்ப பார்த்தாலும் ஏளனமா பேசிட்டு இருந்தேன். ஆனா எவ்வளோ நம்பின இந்த ரோஹிணியை இப்படி ஏமாத்திட்டாளே, என் பையனோட வாழ்க்கையை ஒன்னும் இல்லாம செஞ்சிட்டாளே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விஜயா ரொம்ப கோவமா, ஏய் ரோஹிணி போதும், இந்த வீட்டில் இனி உனக்கு இடமே இல்லை, நீ உனக்கு வேணும்னா உன் முதல் புருஷன் கூடயே போய் வாழ்ந்துக்க, இனி என் பையனோட வாழ்க்கையில உனக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்ல ரோஹிணி ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோஹிணியோட முதல் புருஷனோ, இவளும் எனக்கு தேவையில்லை, ஆனா என்னோட குழந்தைய இவ தந்தை ஆகணும், ஆமா நம்ம குழந்தை எங்க, குழந்தை என்ன செஞ்ச அப்படின்னு அவர் கேட்க, இங்க ரோஹிணி இதுக்கு மேலேயே உண்மையை மறைச்சு என்ன பண்றது, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டே, நம்ம குழந்தை எங்க அம்மா கிட்ட தான் வளர்றான், நல்லபடியாக தான் இருக்கான், நல்ல ஸ்கூலுக்கு போகிறான், அவனுக்கு இப்போ 5 வயசு ஆகுது. நான் மனோஜ் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக என் பையனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கேன், என் பையன் என் அம்மா கூட இருக்கான் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவுக்கு ஒரு சந்தேகம் வருது, அம்மா கூடன்னா அப்போ ஒருவேளை கிருஷா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ரோஹிணி உங்கள் பையனோட பேர் என்னது, உங்கள் பையன் இப்போ எந்த ஊரில் இருக்கான் அப்படின்னு சொல்ல ரோஹிணி அழுதுகிட்டே, வேற யாரும் இல்லை, கிரிஷ் தான் என்னோட பையன். அன்னைக்கு கிரிஷும் எங்கள் அம்மாவும் தான் இந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க யாருன்னே தெரியாத மாதிரியும் அவங்க அப்படி எங்கள் அம்மா தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் விஜய் ஆண்டி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்கன்னு தான் நான் உண்மையை சொல்லாமல் இருந்தேன். கிரிஷ் என்னோட பையன்தான். எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையனும் இருக்கான். ஆனால் இவரை எனக்கு இவர் கூட வாழ பிடிக்காம நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இனி இவரை பார்க்கவே கூடாது, இவரை பார்க்கவும் வேண்டான்னு மனோஜை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக என் வாழ்க்கையை ஆரம்பித்தேன். இதுக்கிடையில எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரோஹிணி எல்லாரும் முன்னாடியும் தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த ஒன்று ஒன்றா எல்லாருக்கிட்டையும் சொல்ல இங்கே எல்லாருக்குமே நல்லா தெரிய வருது. ரோஹிணி பெரிய பொய் சொல்லி தான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரோஹிணிக்கு ஒரு பையன் இருக்கான், ஏற்கனவே இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜயா உடனே ரோஹிணியை வெளியில போ, உனக்காக வீட்டையே எதிர்த்து வீட்டுக்கு தெரியாம பத்திரத்தெல்லாம் அடமானம் வச்சு உனக்குன்னு பார்லர்லாம் ஆரம்பித்தேன். ஏன்னா நீ என்னோட மருமகளாக வரப்போறன்ற ஆசையில். ஆனால் எல்லாத்தையுமே நான் உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல. இனி இந்த வீட்டோட மருமகளாக இருக்க உனக்கு தகுதியே இல்லை. டே மனோஜ், நீ என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்ல, மா நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா, நீங்கள் சொன்னீங்களேன்னு தான் இவ பெரிய பணக்காரி, இவ மூலமாக ஏதோ நான் செட்டில் ஆகலான்னு ஆசைப்பட்டு இவளை கல்யாணம் பண்ணேன். ஆனால் இவ பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு தெரியாமல் போச்சேம்மா. ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கிற ரோஹிணி இனி என் வாழ்க்கையில் வரவே கூடாது, இவ எனக்கு வேண்டாமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, இங்கே வீட்டில் உள்ள யாருமே ரோஹிணியை பற்றின உண்மையை அவங்களோட புருஷனே வீட்டில் வந்து சொல்கிறபடி ஆனதால் ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கிட்டு யாருமே ரோஹிணியை ஏற்றுக்க தயாராகவே இல்லை. இங்கே முத்து, மீனா, விஜயா, மனோஜன் எல்லாருமே ரோஹிணி மேலே கோவமாக இருக்க அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியேறுறாங்க ரோஹிணி.